வணக்கம். வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை கண்டித்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக மாபெரும் போராட்டம் ஆர்ப்பாட்டம் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை கண்டிக்கிறங்கிற தமிழக வெற்றி கழகத்தோட முடிவு சரியானது, வரவேற்கத்தக்கது, மாற்று கருத்து இல்லை. அதே சமயத்துல ஒரு போராட்டத்தை போராட்டமா பண்ணாம, ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஆர்ப்பாட்டமா பண்ணாம அலப்பறை பண்ணி கேலி கூத்தா அரங்கேற்றினதை நம்ம என்ன சொல்றோம்னு தெரியல. அதாவது ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு ஒரு கட்சி அறிவிக்கிறாங்கன்னா மாநிலம் முழுக்க போராட்டம் ஆர்ப்பாட்டம் அப்படின்னு அறிவிப்பாங்க. ஒவ்வொரு பகுதிக்கும் யார் தலைமை அப்படின்னு அறிவிப்பாங்க. சென்னையில கட்சியோட தலைவர் தலைமையில போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடக்கும். இதுதான் தமிழ்நாட்டில் பின்பற்றக்கூடிய நடைமுறை. இங்க தவெகவில் ஆர்ப்பாட்டம் அறிவிக்கிறாங்க. கட்சியோட தலைவர் vijay களத்துக்கு வந்தாரான்னா வழக்கம் போல வரல. இதுல bussy anand தான் அதிகபட்சமா பங்கேற்றார். bussy anand கிட்ட பத்திரிகையாளர்கள் கேள்வி வைக்கிறாங்க, இந்த சட்ட திருத்தத்தை எதுக்கு எதுக்குறீங்க அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப இதுல இந்த சட்ட திருத்தத்துல இது போன்ற ஆபத்து இருக்கு, அபாயம் இருக்கு, இது போன்ற பாதகமான அம்சங்கள் இருக்கு, அதனால எதிர்க்கப்பட வேண்டியது அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் பாஜகவோட இஸ்லாமிய மத வெறுப்பு நடவடிக்கைகளை பட்டியல் போட்டு அவங்க தொடர்ச்சியா பண்ணி வர்றாங்க. அதோட நீட்சி தொடர்ச்சி தான் இந்த வக்பு வாரிய சட்ட திருத்தமும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா bussy anand அவ்வாறு எதையுமே சொல்ல முற்படலை. பத்திரிகையாளர் திரும்ப திரும்ப கேட்கிறாங்க. திரும்ப திரும்ப கேட்டாலும் எதுவுமே சொல்லாம மழுப்புறாரு. கடைசியா ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லுங்க, எதுக்காக எதுக்குறீங்கன்னு ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. இவரு அப்பயும் ஒன்றும் சொல்லலை. உண்மையிலே புஸ்ஸி ஆனந்தை நம்ம குறை சொல்லக்கூடாது. ஏன்னா அவரு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நான் சொல்லவே மாட்டேங்க அப்படின்னு அடம் பிடிக்கல. அவருக்கு தெரியாது சொல்லலை, வச்சுக்கிட்டு வஞ்சனை போடல. அப்ப புஸ்ஸி ஆனந்தே இந்த லட்சத்தை இருக்காருன்னா கட்சியில இருக்கக்கூடிய மற்ற மற்ற நிர்வாகிகள், கடைக்கோடி தொண்டர்கள் அவங்க எந்த லட்சத்தை இருப்பாங்கிறத நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இதுல சென்னையில ஒரு இடத்துல ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டத்துல பார்த்தா கட்சிக்காரங்களுக்குள்ளேயே மோதல். யாரு படம் எடுக்கிறது, யாரு இங்க நின்று படம் எடுத்துக்கிறது அப்படிங்கிற போட்டா போட்டி, அது வாய் தகராறா மாறி கடைசியில தாவைக்காரங்களே அடிச்சுக்கிறாங்க. இது பொது இடத்துல நடக்குது. நீங்க போராட்டம் பண்ண வந்தீங்களா, படம் எடுக்க வந்தீங்களா? படம் எடுக்க வந்த இடத்துல தகராறாகி போராட்ட நோக்கத்தை விட்டுட்டு நீங்களே அடிச்சுக்கிட்டு போனா உங்களுக்குள்ள ட்விஸ்ட் ஆயிட்டீங்கன்னா இது எப்படி மக்கள் ஏற்பாங்க, மக்கள் ரசிப்பாங்க? அப்புறம் சென்னை அமைந்த கரையில போராட்டம். அந்த போராட்டத்துல அனுமதி தரல. அந்த இடத்துல காவல்துறை அனுமதி தரல.
அனுமதி தரலன்னா போய் முழக்கம் போட்டு ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ண முற்பட்டோம்னா காவல்துறை கைது பண்ணும். கைது பண்ணி மண்டபத்தில் வைப்பாங்க. இப்ப காலையில கைது பண்றாங்கன்னா மாலையில விட்டுருவாங்க, மாலையில கைது பண்றாங்கன்னா ராத்திரி 10 மணிக்கு விட்டுருவாங்க. இதுதான் நடைமுறை. அங்க அனுமதி இல்லைங்கிறப்ப ஆர்ப்பாட்டம் பண்ண முற்படுறாங்க, காவல்துறை கைது பண்ண வருது. காவல்துறை கைது பண்ண வந்தா அப்போது முழக்கம் போட்டுக்கொண்டு வாகனத்தை ஏறணும். ஆனா அவங்க வந்து துண்டா காணும் துணியை காணும்னு ஓடுறாங்க ஓட்டம். அந்த ஓட்டத்தை ஒலிம்பிக்கில் ஒன்னா தங்க பதக்கமே கிடைச்சிரும் போல இருக்கு. அந்த ஓட்டம் ஓடுறாங்க. இத்தனைக்கும் அந்த கைதுங்கிறது ஒரு சடங்கு சம்பிரதாயம். இப்ப கைது பண்ணி சிறையில கொண்டு அடைக்கப்படுதில்லை, குண்டர் சட்டத்தை தேசிய பாதுகாப்பு சட்டத்தை பாய்ச்சப்படுதில்லை, மாலையில விட்டுற போறாங்க. ஆனா அந்த காவல்துறை கண்ட உடனே ஓடுறாங்க. ஒரு தாள் இல்ல, ஒரு ஆள் ஓடல, எல்லாரும் ஓடுறாங்க. இது எல்லாம் காட்சி ஊடகங்கள்ல காமிக்கப்படுது, தொலைக்காட்சிகள்ல காமிக்கப்படுது. அப்ப வந்து அரசியல் இல்லாத ஒரு கூட்டம் வந்து அரசியலுக்கு வந்தா எப்படி இருக்கும் என்பதற்கான இப்படிதான் இருக்கும் அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்ப அரசியலுக்கு வந்துட்டோம்னா, பொதுவா பொது வாழ்க்கைக்கு வந்துட்டோம்னா முதல்ல கத்துக்க வேண்டிய குணங்கிறது சகிப்புத்தன்மை, அடக்குமுறை, அவதூறு பரப்புரை, இழிச்சொற்கள், பழிச்சொற்கள் இதெல்லாம் தானா வரும். அதுல வந்து அடக்குமுறைங்கிறது கைது, வழக்கு, சிறை அதெல்லாம் வரலாம். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அண்ணன் சீமானவர்கள் வந்து பல முறை கைது செய்யப்பட்டாங்க. 2 முறை தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ அடைக்கப்பட்டிருக்காங்க. அவரை வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அடைச்ச போதும், தொடர்ச்சியாக சிறைப்படுத்திய போதும், எந்த கருத்துக்காக அவரை வந்து அடக்குமுறைக்கு ஆட்படுத்தினாங்களோ அதே கருத்தை உறக்க உறக்க திரும்ப திரும்ப சொன்னார். அந்த அடக்குமுறை எதிர்கொண்டு இன்னும் மேலெழுந்து வந்தார். அதனால வந்து ஆளு வர்க்கத்தால ஒன்றும் பண்ண முடியல. அதே போல நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள் வந்து குண்டர் சட்டம் அப்புறம் இன்ன பிற அடக்குமுறைகளுக்கு தொடர்ச்சி ஆளாயிருக்காங்க. அண்ணன் saattai duraimurugan பொறுத்த வரைக்கும் இந்த திமுகவோட ஆட்சி காலத்துல ஓராண்டு ஆட்சி காலத்துல 300 நாட்கள் உள்ளதா இருந்தார். ஒட்டுமொத்தமா 4 முறை கைது செய்யப்பட்டிருக்காரு. 4 முறை கைது செய்யப்பட்டிருக்காரு. அதுல வந்து ஒரு முறை ஒரு குண்டர் சட்டம், ஒட்டுமொத்தமா 300 நாட்களுக்கு மேலாக இருந்திருக்காரு. இப்படி ஒரு கட்சின்னு வர்றப்ப பழிவாங்க நோக்கோடு வழக்கு போடுவாங்க. நாம் தமிழர் கட்சி வந்து 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக NIA சோதனை விசாரணை எதிர்கொண்டுச்சு. அதே போல சின்னம் பறிக்கப்பட்டுச்சு. இப்படி இந்த அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் எதிர்கொண்டுதான் ஒரு கட்சி வந்து மேல வர முடியும். அப்படி இதெல்லாம் தாங்குற மன வலிமையும் தாங்குற மனப்பக்குவமும் தாங்குற உள்ளாற்றல் இருக்கக்கூடிய கட்சி தான் வளர்ந்து எழுந்து மேல வரும். இங்க தவெக பொறுத்த வரைக்கும் வழக்கு போட்டு கைது பண்ணி சிறைப்படுத்துறதுலாம் அப்புறம், குண்டர் சட்டத்தை, தேசிய பாதுகாப்பு சட்டத்தை, NIA விசாரணை சோதனை அதெல்லாம் அப்புறம். ஒரு சாதாரண கைது பண்ணி மண்டபத்துல வைக்கிறதுக்கே பயந்து ஓடுறாங்க அப்படின்னா அப்ப இந்த கூட்டம் முழுக்க முழுக்க அரசியலற்ற கூட்டமா இருக்கு அப்படிங்கிறதான் புரிஞ்சுக்க முடியுது. இதுல வந்து அவங்க வந்து கற்பனை உலகத்துல வாழ்றாங்க. இன்ஸ்டாகிராமில் பேக்ரவுண்ட் மியூசிக்கை போட்டு ரீல்ஸ் போடுறது, இந்த மாதிரியே வாழ்றாங்க. சமகாலத்தில் என்ன நடக்குது, அரசியல்னா என்ன, மக்களவைக்கும் மாநிலங்களவைக்கும் என்ன வித்தியாசம், மசோதா எது மசோதா எது சட்டம், மசோதா எப்படி சட்டமாக மாற்றப்படும் அப்படிங்கிற இந்த அடிப்படையான அரசியல் புரிதலே இல்லை. இப்படிப்பட்ட கூட்டத்தை தான் vijay வச்சிருக்காரு. எம்ஜிஆர் வந்து கட்சி தொடங்கி வந்தார், அதிமுக கட்சி தொடங்கி வந்தார். அவரே வந்து ரசிகர் கூட்டம் அப்படின்னு விமர்சிச்சாங்க. இத்தனைக்கும் எம்ஜிஆர் கட்சி தொடங்குறப்ப 1972 கட்சி தொடங்குறப்ப அவர் திமுகவோட எம்எல்ஏ. அன்னைக்கு எம்ஜிஆர் பின்னாடி வந்து 9 மாவட்ட செயலர் போனாங்க, திமுகவோட மாவட்ட செயலர். சரிபாதி பேர் வந்து அரசியல் புரிதல் கொண்டவங்க, வெறுமனே வந்து ரசிக மனப்பான்மை மட்டும் இல்ல, அரசியல் சார்பு தன்மை கொண்டவங்க. ஆனா இன்னைக்கு vijay பக்கத்துல இருக்கக்கூடிய ஆட்கள்ல 98 விழுக்காடுக்கு மேல வந்து அரசியல் இல்லாத கூட்டமா இருக்கிறாங்க. எதுவுமே தெரியல, எந்த அரசியல் புரிதலும் இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் தவெக கட்சி வந்து ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை ஏதாவது கூட்டம் போடுறாங்க. ஆண்டு விழா நடத்தினாங்க, அண்மையில தவெகவோட ஆண்டு விழா நடத்தினாங்க, அதுக்கு பிறகு பொதுக்குழு கூட்டம் நடத்தினாங்க, அப்புறம் அமைதியாயிடுறாங்க. ஒரு கட்சிங்கிறது தொடர்ந்து இயங்கி கொண்டே இருக்கணும். கட்சி அலுவலகம் வந்து 24 மணி நேரம் தொடர்ந்தே இருக்கணும், எப்போதும் செயல்பாட்டில் இருக்கணும், ஆள் இருக்கணும். ஆனா பனையூர் அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் பூட்டி வச்சிடுறாங்க. இப்படி வந்து ஒரு வித்தியாசமா இருக்குது, கட்சியே வித்தியாசமா இருக்கு. விஜயகாந்த் வந்து வந்தார் 2006 முத முதலா போட்டி போறார், 2004 4 5 கிட்ட கட்சி தொடங்குறாரு. விஜயகாந்த் வந்தப்ப திமுக அதிமுக ரெண்டு கட்சியும் விமர்சிச்சார், தொடர்ச்சியா இயங்கினார், போராட்டம் பண்ணார், ரெண்டு கட்சிகளையும் சரிசமா விமர்சனம் பண்ணாரு, காட்டமான விமர்சனங்களை எடுத்து வச்சார். அதே போல கமலஹாசன் 2018 வந்தப்ப வந்து ரெண்டு பேரும் கட்சியும் விமர்சிச்சார். அவர் வந்து கருத்து சொன்னார், அவர் களத்துக்கு போலன்னா கூட கருத்து சொன்னார். ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து திமுகங்கிற கட்சியின் பேரை சொல்றதுக்கு, பாஜகங்கிற கட்சியின் பேரை சொல்றதுக்கு, மோடின்னு பேரை சொல்றதுக்கு, ஸ்டாலின்னு பேரை சொல்றதுக்கு ஒரு ஆண்டாயிருக்கு. ஒரு ஆண்டு கழிச்சு தான் இந்த பொதுக்குழுவில தான் ஸ்டாலின் மோடினே சொல்றாரு. கேட்டா வந்து நீங்க தான் சொல்ல சொன்னீங்க, கட்சி பேரை சொல்லாம பேசான்னு சொன்னீங்க, அதனால சொல்றேன் அப்படிங்கிறது. அதே போல கட்சி தொடங்கி ஓராண்டாகியும் பத்திரிகையாளர்களை இப்ப வரைக்கும் சந்திக்கல. புஸ்ஸி ஆனந்தையே போட்டு இப்படி போட்டு திரும்ப திரும்ப கேள்விகளால தொலைச்செடுக்கிறாங்க. ஒரு பாயிண்டாக சொல்லுங்கன்னு. நாளைக்கு vijay வந்தாருன்னா விஜய்கிட்டையும் கேட்பாங்க. vijay இதை சொன்னாருன்னா அதுக்கு இன்னும் பல கேள்விகளை போடுவாங்க. அந்த கேள்விகளை எதிர்கொண்டு தாக்கு பிடிச்சு அவர் பதில் சொல்லணும். அப்படி பதில் சொல்லல விஜயோட பிம்பம் உடஞ்சு போகும். ஏன்னா பத்திரிகையாளர்கள் எழுப்பக்கூடிய கேள்விக்கே ஒரு பதில் சொல்ல முடியலைன்னா நாளை ஜெயிச்சு சட்டமன்ற உறுப்பினர் ஆகி சட்டமன்றத்துக்கு போய் என்ன பேச போறாரு?
சட்டமன்றத்துக்கு போறப்ப அங்க சட்டமன்றத்துல பேசணும். சட்டமன்றத்தை விட்டு வெளிநடப்பு பண்ணாலும் வெளியில பத்திரிகையாளர் இருப்பாங்க, அவங்ககிட்ட பேசணும். அப்ப அங்கேயும் பேசாம தப்பிச்ச முடியுமா? இப்ப பொதுக்கூட்டம் பொதுக்குழு எல்லாத்தையும் அவர் பேசுறாரு அப்படின்னா ஏற்கனவே அவரோட பேச்சு வந்து எழுதி தரப்படுது. எழுதி கொடுத்து அதை வந்து மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சிடுறாரு. ஆனா சட்டமன்றத்துல போய் அப்படி பண்ண முடியாது. பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து அந்த நேரத்துல கேள்வி எழுப்புவாங்க. அந்த கேள்வியை உள்வாங்கி அந்த நேரத்துல பதில் சொல்லணும். அதையும் மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்க முடியாது. அப்ப இன்னைக்கு வந்து விஜயை வந்து எது வந்து தாக்கு பிடிச்சி காப்பாத்தி கொண்டிருக்கு அப்படின்னு பார்த்தா ஊடகங்கள் சொல்லலாம். ஏன்னா அந்த ஓராண்டு காலத்துல வந்து பெரிய அளவிலான செயல்பாடுகள் இல்லை, களத்துக்கும் பெருசா வரல. இப்ப இன்னைய தின செய்தி என்னன்னா, விஜய்க்கு வந்து மத்திய அரசோட அந்த பாதுகாப்பு வந்து அமலுக்கு வந்துருச்சு. vijay எங்க போனாலும் இனிமேல் பாதுகாப்பு படம் இருக்கும் அப்படிங்கிறாங்க. பாதுகாப்பு படங்கிற அது வந்து பாத்தீங்கன்னா இப்ப தொடர்ச்சியா இயங்குறவங்க, மக்களோட நிக்கிறவங்க, அவங்களுக்கு பாதுகாப்புனா கூட ஏற்புடையதா இருக்கும். ஆனா அவர் இயங்குறதே கிடையாது, வெளில வர்றதே கிடையாது. இன்னும் சொல்ல போனா காட்டமான காத்திரமான விமர்சனங்களை வைக்கிறப்ப அவருக்கு அச்சுறுத்தலும் ஒரு பாதுகாப்பின்மையும் இருக்கும். ஏன்னா எதிர்கட்சியை கடுமையா பேசுறாரு, எதிர்கட்சியை சேர்ந்தவங்க வந்து இவரை வந்து குறி வைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவர் விமர்சனங்களே பெருசா வைக்கிறது இல்லை, கட்சி தலைவர் பேரே இப்ப சொல்லியிருக்காரு. அப்ப என்ன அவருக்கு அச்சுறுத்தல் இருக்க போது, என்ன மிரட்டல் இருக்க போது? ஒரு அரசியலற்ற கூட்டம் வந்து அரசியலுக்கு வருது. கேட்டா என்ன சொல்றாங்க, அதாவது எம்ஜிஆர் 1977 ஆட்சியை பிடிச்சார்லங்கிறேன், பல தடவை பதிவு பண்ணியாச்சு. எம்ஜிஆர் எடுத்த உடனேலாம் வரல, அவர் பல கட்டத்துக்கு பிறகு தான் அவர் வந்து முதலமைச்சர் ஆகிறார். அதுக்கு முடிய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார், சட்டமன்ற மேலவை உறுப்பினராக இருந்தார், சிறுசேமிப்பு துணைத் தலைவராக இருந்தார். 20 ஆண்டுகள் அரசியல் அனுபவத்தோடு தான் கட்சி தொடங்குறாரு. கட்சி தொடங்கி 5 ஆண்டு கழிச்சு தான் ஆட்சியை பிடிக்கிறார் எம்ஜிஆர். அதே எம்ஜிஆர் ஆளுங்கட்சியா இருக்கிறப்ப 1980 பாராளுமன்ற தேர்தலில் தோத்து போனார், பாராளுமன்ற தேர்தலில். அதுக்கும் பிறகு எம்ஜிஆர் வந்து முதலமைச்சர் இருக்கிறப்ப நடந்த உள்ளாட்சி தேர்தலில் அதிமுக தோத்து போய் நான் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்றேன் அப்படின்னு இடத்துக்கு போறாரு. அதே போல எம்ஜிஆர் தலைமையிலான அதிமுக புதுச்சேரி சட்டமன்ற தேர்தலில் தோத்து போகுது. அப்ப தோல்வியை சந்திக்காத தலைவர் அல்ல எம்ஜிஆர். எம்ஜிஆரும் சறுக்கியிருக்காரு, தடுமாறி இருக்காரு. மொரார்ஜி தேசாய்க்கு பயந்து கொண்டு அன்னைக்கு இந்திரா காந்தி வந்து தஞ்சாவூர்ல நிக்கிறாங்க அப்படின்னு முதல்ல காங்கிரஸ் சார்பா எம்ஜிஆர் சொல்லப்படுது. நிக்கட்டும், தாராளமா நிக்கட்டும் அப்படின்னு எம்ஜிஆரும் ஒத்துக்கிறார். கடைசியில மொரார்ஜி தேசாய் அழுத்தம் கொடுத்த பிறகு அதுலேருந்து பின்வாங்குறார். நாம வந்து தஞ்சாவூர்ல இந்திரா காந்தி நிறுத்துறதுக்கு வந்து நம்ம ஆதரவு கொடுத்தோம்னா மொரார்ஜி தேசாய் வந்து நமக்கு எதிராக முடிவெடுத்துவாரு, பிரதமர் மொரார்ஜி தேசாயின்னு சொல்லிட்டு பின்வாங்குறாரு. அதே போல கட்சியின் பெயரை மாநில கட்சியில பூரா தடை பண்ண போறாங்கன்னு செய்தி வந்தப்ப ஒரே நாள் ராத்திரில யார்ட்டையும் சொல்லாம கட்சி பேரை வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்கிறத அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு மாத்துறாரு. மாநில கட்சியை தேசிய கட்சியை மாத்துறாரு. அதிமுகவிலேருந்து திமுக போயிருவாங்களோன்னு பயந்துகிட்டு கட்சிக்காரங்க பூரா கட்சி கொடியை வந்து கையில பச்சை குத்திக்கணும் அப்படின்னு அறிவிக்கிறார். அது பின்னடைவை சந்திக்குது, பின்வாங்குறது. இப்படி எம்ஜிஆர் வந்து பல சறுக்கல்களுக்கும் பல தடுமாற்றங்களுக்கும் ஆட்பட்டவர் தான். அது எதுவுமே தெரியாம கற்பனை உலகத்துல வாழ்ந்துகிட்டு அதுவும் அதிமுகவோட தவெக கூட்டணி பேசியது, அது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா கட்சி தொடங்கப்பட்ட நாள் தொட்டு அதிமுகவை இப்போ வரைக்கும் விமர்சிக்கல. ஏன் விமர்சிக்கலன்னா அதிமுகவோட அவங்க கூட்டணி பேசினாங்க. அதிமுக கிட்ட வந்து நம்ம அதிக இடங்களை வாங்கிடலாம்னு நினைச்சாங்க. எடப்பாடி பழனிசாமி அதுக்கு ஒத்து வரல. அப்ப டிசம்பர் வரைக்கும் நம்ம எதுவுமே சொல்லாம இழுத்துக்கிட்டே போய் தேர்தல் நெருக்கத்துல வந்து நெருக்கடி கொடுத்தா அதிக இடங்களை பெற்றலாம் அப்படின்னு நினைச்சாங்க. அதான் பிரசாந்த் கிஷோர் சொன்னார், தனிச்சு போட்டிங்கிறதான் இப்போதைய நிலைப்பாடு, அது டிசம்பர் வரைக்கும் தொடரும், டிசம்பருக்கு மேல வேணா ஜனவரியில நாங்க மாத்தி சொல்லுவோம் அப்படின்னு. அப்படி அதிமுகவோட போய் கணிசமான இடங்களை பெற்றலாம் அப்படிங்கிறதான் தவெகவோட விஜயோட எண்ணமாக இருந்துச்சு. இதுல அவசர அவசரமா போய் பாஜக வந்து அதிமுகவோட ஜாயின் அடிச்சதால என்ன பண்ண தெரியாம தடுமாறி போய் சரி தனிச்சுதான் போட்டின்னு ஆகி போச்சு, அப்ப அறிவிச்சுவோம்னு சொல்லிட்டு அதனாலதான் திமுகவுக்கும் தவெகவுக்கும் போட்டி அப்படின்னு அறிவிக்குது. ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி என்பது போல இந்த நகர்வுகள் இல்லைன்னா திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டின்னு சொல்லியிருக்க மாட்டார். இவர் அதிமுக தலைமையேற்று போறதுக்கு தயாராக இருந்திருப்பார். இதுதான் யதார்த்த நிலைமை. அப்ப ஒரு கட்சி வந்து விஜயோட ஊடக வெளிச்சம், vijay கொடுக்கப்படுற அதீதமான ஊடக வெளிச்சம், அவர் நாடறியப்பட்ட நடிகராக இருப்பதால கிடைக்கக்கூடிய புகழ் வெளிச்சம், இதை வச்சே ஓடுது. மற்றபடி அங்க கொள்கை, கோட்பாடு, தத்துவம், சித்தாந்தம் எதுவுமே கிடையாது. இப்ப கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் இருக்குது. கம்யூனிஸ்ட் இயக்கங்களை பொறுத்த வரைக்கும் வர்க்க புரட்சி அப்படிங்கிறத முதன்மைப்படுத்தி அதான் நாட்டு விடுதலைக்கான, நாட்டு மக்களின் நலவாழ்வுக்கான தீர்வு அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த பக்கம் திராவிடம் அவங்க வந்து சமூக விடுதலை அப்படிங்கிறத வந்து சாத்தியப்படுத்துறாங்களோ இல்லையோ அதை முன் வச்சு சொல்றாங்க. இப்ப naam thamizhar katchi வந்து தேசிய அரசியல், தமிழ் தேசியங்கிற கருத்தில் அதை முன் வச்சு நகருது. அப்ப இன்னைக்கு வந்து திமுக கோட்பாடுல காலாவதி ஆகி போச்சு, கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் காலாவதி ஆகி போச்சு. ஆனா அவர் தொடங்குறப்ப ஒரு கோட்பாடை வச்சிருந்தாங்க. அப்படி தவெக கிட்ட என்ன கோட்பாடு இருக்கு? மக்கள் நலவாழ்வுக்கு என்ன கோட்பாடு வச்சிருக்கீங்க? நீங்க வந்து சமூக விடுதலையை முன்னெடுத்த போறீங்களா? வர்க்க விடுதலையை முன்னெடுத்த போறீங்களா? இல்ல தேசிய விடுதலை, தேசிய அந்த நலவாழ்வு அதை முன்னெடுத்த போறீங்களான்னு கேட்டா எந்த பதிலும் கிடையாது. இப்படிப்பட்ட இயக்கம். அப்ப சாதாரணமா கைது பண்ணி மண்டபத்துல வைக்கிறதுக்கே அந்த கட்சி தொண்டர்கள் வந்து பயந்து ஓடுறாங்க அப்படின்னா அப்ப என்னன்னா கோட்பாடு இல்லை, கொள்கை இல்லை. கொள்கை கோட்பாடு இருந்தா அடக்குமுறை எதிர்கொள்வான். அவனுக்கு தெரியும் அடக்குமுறை இந்த மாதிரி இருக்கும், அரசதிகாரம் இந்த மாதிரி பழி வாங்கும், என்ன நடக்குங்கிறத உணர்ந்திருப்பான். அவன் களத்துக்கு வருவான் துணிவோட. ஆனா அப்படி எதுவுமே இல்லாம, கொள்கை இல்லாம, கோட்பாடு இல்லாம, அரசியல் படுத்தல் செய்யப்படாம வெறுமனே ஒருத்தரை வந்து திரைக்குள்ள பார்த்ததை வச்சுக்கிட்டு அந்த திரை மயக்கத்துல ஒருத்தன் வர்றான்னா இப்படித்தான் இருப்பான்.
நாளைக்கு ஒரு வழக்கு போட்டு ஒருத்தன் சிறைப்படுத்துறாங்கன்னா அத்தனை பேரும் பின்வாங்கிடுவேன். ஏன்னா அரசியல்படுத்தப்படாத கூட்டம் அப்படிதான் இருக்கும். அதனால இன்னைக்கு நடந்தது வந்து ஒரு சான்று தான். சாதாரணமா காவல்துறை விரட்டினதுக்கே தலைதெறிக்க ஓடிட்டாங்க. இந்த திமுக அரசு பழிவாங்க தொடங்கினா அப்பயும் நம்ம இந்த பழிவாங்கலுக்கு எதிராக naam thamizhar katchi அண்ணன் சீமான் வந்து குரல் கொடுப்பாங்க. ஆனா அதை அந்த பழிவாங்கும் போக்கை தாக்கு பிடிக்கிற அளவுக்கு தவெக இருக்குமான்னா கேள்விக்குறிதான். அப்ப இவ்வளவு பலவீனமான இயக்கம், கோட்பாடு இல்லாத, கொள்கை இல்லாத, அரசியல் படுத்தப்படாத, கொள்கை பிடிமானம் இல்லாத இயக்கம் இந்த அடக்குமுறை அவதூறு பரப்புரைக்கெல்லாம் தாக்கு பிடிக்காது. அதனால vijay வந்து கட்சியை அரசியல் படுத்தாவிட்டால் ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுருவார்.